Welcome to Shero's Ideas. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான சூப்பரான Fish Fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 4 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. 15 பல் பூண்டு, 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்து நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்படி அரைச்சி ஒரு வாட்டி மீன் பொரிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச பேஸ்ட் கூட தேவையான அளவு உப்பு, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு மீனோட தடவிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மீன் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். மசாலாவும் மீனும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஒரு தவாவை ஹீட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை கழுவிட்டு போட்டு மீனை அதுக்கு மேலே பொரிச்சிங்கன்னா செம்மையாக வாசமாக டேஸ்டியாக இருக்கும். இப்படி ஒரு வாட்டி மீன் பொரிச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.